ஹாய்ப்பா, இன்னைக்கு நம்ம வீடுகளில் சாமி கும்பிட்றப்ப முருகருக்கு பிரசாதமாக வைக்கிற அப்பம் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் பச்சரிசி மாவு, ஒரு கப் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு கப் நாட்டு சர்க்கரையை ஒரு பேனில் போட்டு அது 3/4 கப் தண்ணி ஊற்றி கரைச்சி மட்டும் எடுத்துக்கிறோம். இது வந்து இப்போ சர்க்கரை பாகுலாம் வரணும்னு அவசியம் இல்லை, சும்மா கரைச்சி மட்டும்தான் வச்சுக்க போகிறோம். நல்லா கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிட போகிறோம். இது ஒரு பக்கம் கரையட்டும். இப்போ இந்த அளவுக்கு உள்ள ஒரு வாழைப்பழத்தை பொடி பொடியாக நறுக்கி மிக்சியில் ஒரு நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டான். இப்போ மசிச்சு எடுத்த வாழைப்பழத்தை ஒரு பவுலில் போட்டாச்சு. இப்போ இந்த பக்கம் நாட்டு சர்க்கரையோட அந்த பாகு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இது சும்மா அதில் உள்ள தூசியெல்லாம் எடுக்கணுங்கிறக்காக தான் கரைச்சி வைக்கிறோம். மற்றபடி இது எதுவும் இது பண்ணணும்னு அவசியம் இல்லை, பாகு வரணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு கப் பச்சரிசி மாவையும் போட்டுட்டு இந்த பக்கம் ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு நெய் ஊற்றி அதில் பொடி பொடியாக நறுக்குன தேங்காவை போட்டுக்கலாம். இது வந்து பணியாரத்தில் இருக்கிறப்ப ஒவ்வொரு பணியாரத்துக்கும் ஒரு ஒரு தேங்காய் வர்றப்ப நல்லா கடித்து சாப்பிட நல்லா இருந்த மாதிரி இருக்கும். இது நல்லா கலர் மாறின உடனே இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இந்த மாவோடு நம்ம நாட்டு சக்கரை கரைசலையும் கலந்துக்கிறோம். தூசி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஃபுல்லாத்தையும் எடுத்துருங்க, கரெக்டாக இருந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த நெய்யவும் தேங்காவையும் கலந்துக்கலாம். சேர்த்தே கலந்துக்கிட்டோம். இப்போ மொதல் நெய் சூடாக இருக்குன்றதுனால நம்ம ஒரு கரண்டி போட்டு பிசைஞ்சிக்கிறோம். மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கிட்டு கெட்டியான மாவாயிரும் சூடான நெய் ஊற்றி இருக்கிறதுனால. இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடாப்பு போட்டு 4 ஏலக்காய் போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அரை கிளாஸ் தண்ணி தேவைப்படும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கைட்டே பிசைஞ்சுக்குவோம். அரை கிளாஸ் தண்ணி தாராளமாக பிடிக்கும். நல்லா பிசைஞ்சி இட்லி மாவு பதத்துக்கு பிசையணும். தோசை மாவு கூட இன்னும் இலக்கமாக இருக்கும். இட்லி மாவுன்றது கொஞ்சம் கெட்டி பதமாக தான் இருக்கும். அந்த பதத்துக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும், பணியாரம் ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா பிசைஞ்சிக்கிட்டு ஒரு சின்ன ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது பணியாரக்கல்ல ஊற்ற போகிறோம், அதனால் ஸ்பூன் போட்டால் தான் அந்த தேங்காய் ஒவ்வொன்றுக்கும் எடுத்து வைக்கிறதுக்கு கரெக்டாக இருந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்படி இருக்குது, இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ குழி பணியாரக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு அதில் நெய்யோ எண்ணெயோ உங்களுக்கு தேவையான அளவு எது வேணுமோ அதை ஊற்றிக்கிட்டு அதில் நல்லா சூடாயிருந்த உடனே பணியாரம் ஊற்றி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சே பண்ணுங்கள். ஏன்னா இது நாட்டு சக்கரை இதுன்றதுனால வெந்த மாதிரி தெரியும், ஆனால் உள்ளே வெந்திருக்காது. இது நல்லா வெந்த உடனே சின்னுக்கோழி வச்சு பிரட்டி விட்டுக்கோங்க. மறுபடியும் மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும், பின்பக்கமும் வேகட்டும்.
நல்லா வெந்ததுக்கப்புறம் மொதல் நடுவில் உள்ளதெல்லாம் எடுத்துருங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அப்பம் ரெடி. நீங்களும் இந்த அப்பத்தை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூப்பா.